ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் இந்தியன் அணி வந்து தோல்வியை தழுவுனாங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொடரையும் இழந்திருக்காங்க. இதற்கு மத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் இதுக்கு கடும் விமர்சனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதில் வந்து முன்னாள் வீரரான சுனில் கவாஸ்கர் அவர்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுனில் கவாஸ்கரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பேசியிருந்தாருனாக்கா, இப்போதைக்கு இந்தியன் அணி வந்து இந்த படுமோசமான ஒரு தோல்விக்கு காரணம் ஒரு மகேந்திர சிங் தோனி வந்து நான்காவது ஐந்தாவது போட்டிகளில் வந்து விளையாடாது. இந்தியன் அணி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. இப்போவும் கூட ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை யாரை வந்து விளையாட வைக்கலாம்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்காங்க. மகேந்திர சிங் தோனி வந்து இந்த கடைசி இரண்டு போட்டிகளில் விளையாடி இருந்தால் ஒருவேளை வந்து நேற்று விளையாடின போட்டியில் வந்து கடைசி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப் தேவைப்பட்டது. ஒரு கட்டத்தில் வந்து புவனேஸ்வர் குமாருமே கேதார் ஜாதவே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அந்த மாதிரி மகேந்திர சிங் தோனி இருந்திருந்தாருனாக்கா ஒரு அளவுக்கு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்க முடியும். கண்டிப்பாக இந்த மேட்சை இந்தியன் அணி வந்து வெற்றியும் பெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடைசி ஓவர்களை சில அதிகமான ரன்களை இந்தியன் அணி விட்டு கொடுத்துச்சு. இதெல்லாம் வந்து இந்தியன் அணி பண்ண மிகப்பெரிய ஒரு தவறுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக வந்து மகேந்திர சிங் தோனி அணியில் இருந்திருந்தா இந்தியன் அணிக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருந்திருக்கும்ன்ற மாதிரி சுனில் கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக சுனில் கவாஸ்கர் சொன்ன மாதிரி நம்ம பார்த்தானாலும் கண்டிப்பாக நேற்றைய போட்டியில் வந்து நம்ம தல மகேந்திர சிங் தோனி ஆடி இருந்தாருனாக்கா ஒரு வேளை வெற்றிக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருந்திருக்கும்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் தோனி வந்து ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் இடம் பிடிச்சிருந்தாக்கா இந்தியன் அணிக்கான வெற்றிக்கான வாய்ப்பு எப்படி இருந்திருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.